அப்போஸ்தலர் 22ஆம் அதிகாரம் 17வது வசனத்தை வாசிக்கும் பொழுது, பவுலப்போஸ்தலன் எருசலேம் தேவாலயத்திலே அவர் ஜெபம் பண்ணி கொண்டிருக்கும் பொழுது தேவன் அவருக்கு தரிசிக்கும்படியாக ஒரு அற்புதமாக தன்னை வெளிப்படுத்தின சம்பவத்தை அவர் சொல்லுகிறார். அங்கே நான் ஆண்டவரை தரிசித்தேன் என்பதாக சொல்லுகிறார். ஏசாயா 6ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, தேவாலயத்தில் ஏசாயா தேவன் உயரம் உன்னதமான சிங்காசனத்தில் வீற்றிருக்கிற காட்சியை பார்க்கிறார். ஆண்டவரை தரிசிக்கிறார், அவருடைய குரலையும் அவர் கேட்கிறார். அப்ப தேவனை தரிசிக்கிற ஒரு இடம்தான் தேவனுடைய ஆலயம். இது அவருடைய வீடு. இங்கு ஆராதிக்க வரும் பொழுதெல்லாம், ஜெபிக்க வரும் பொழுதெல்லாம் நீங்கள் அவரை சந்திக்க முடியும், அவரோடு நீங்கள் பேச முடியும். அநேக சமயங்களில் நாம் அதை அறியாதபடிக்கு ஏதோ வழக்கத்தின்படி வருகிறோம், கண்களை மூடி நம்மை ஜெபிக்கிறோம் அப்படின்னு சாதாரணமாய் நினைத்து கொள்ளுகிறோம். ஒவ்வொரு முறை நீங்கள் ஆலயத்திற்குள் கால் வைக்கும் பொழுதும் அங்கு இயேசு இருக்கிறதை நீங்கள் உணர வேண்டும். அவர் என்னோடு பேச போகிறார், என்னை சந்திக்க போகிறார், எனக்கு தன்னை வெளிப்படுத்த போகிறார் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டியது அவசியம். ஒரு கிராமத்தில் ஒரு தேவாலயம். அந்த ஆலயத்தில் ஒவ்வொரு நாளும் அந்த ஆலயத்தை திறந்து வைத்து விடுவார்கள். காலையிலிருந்து இரவு வரைக்கும் யார் வேண்டுமானாலும் எப்பொழுது வேண்டுமானாலும் வந்து அங்கே ஜெபித்து கொள்ளலாம். ஒரு நாள் அந்த சபையை சார்ந்த ஒரு கிறிஸ்தவர் அல்லாத ஒரு பெண், சமீபத்தில் இயேசுவை ஏற்றுக்கொண்ட ஒரு சகோதரி, மாலை நேரத்திலே வீட்டுக்கு வேலையெல்லாம் முடித்து விட்டு வீட்டுக்கு வந்தார்கள். அவருடைய உள்ளத்திலே சில பாரம், ஆண்டவரிடத்திலே தன் பாரத்தை சொல்லி ஜெபிக்க வேண்டும் என்ற எண்ணம். வீடு ஒரு சின்ன குடிசை வீடு, அங்கே தனியாக விடுதலோடு ஜெபிக்க வாய்ப்பு இல்லை. அதனால் அவர்கள் இந்த ஆலயத்தில் போய் ஜெபிக்கலாம் என்று தன் மகனை கூப்பிட்டார்கள். எனக்கு துணைக்கு நீ வா, நான் போய் அந்த ஆலயத்தில் கொஞ்ச நேரம் ஜெபம் பண்ண வேண்டும் என்று. அந்த மகன் இயேசுவை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவன் இன்னும் இயேசுவை நம்பாதவன். தாய் மாத்திரம் இயேசுவை ஏற்றுக்கொண்டவர்கள். நீ எனக்கு துணைக்கு வா, சர்ச்சுக்குள்ளெல்லாம் வர வேண்டாம், வெளியில இருந்து கொள், நான் ஜெபம் பண்ணி முடிக்கும் வரைக்கும் நீ துணைக்கு இருந்து என்னை அழைத்து கொண்டு வந்தால் போதும் என்று சொன்னவுடன், சரி நான் வருகிறேன் அம்மா என்று சொல்லி வந்தான். அந்த ஆலயத்தின் வெளியில் இருக்கிற மண்டபத்திலே அவன் அமர்ந்து கொண்டான். ஆலய கதவு திறந்திருந்தது. தாயார் உள்ளே போய் முழங்கால் படியிட்டு ஜெபித்தார்கள். அந்த ஆலயத்தில் யாருமே இல்லை. அது ஆராதனை நேரமும் அல்ல. ஆலயம் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது, அவ்வளவுதான். அந்த தாயார் வந்து முழங்கால் படியிட்டு கண்ணீரோடு அழுது ஜெபித்து கொண்டே இருந்தார்கள்.
அப்போதைக்கு அப்போது அந்த மகன் அப்பப்போ திரும்பி தாயார் என்ன செய்கிறார்கள், ஜெபத்தை முடித்து விட்டார்கள் என்று திரும்பி பார்ப்பான். அதன் பிறகு ஜெபம் முடித்து விட்டு அந்த தாயார் வந்தபோது கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் கழித்து அந்த தாயார் எழுந்து வந்தபோது மண்டபத்தில் நின்ற அந்த மகன் ஆலயத்துக்குள்ளே எட்டி பார்த்தான். யாருமே இல்லை. அம்மா, அந்த சர்ச்சில் ஒருத்தர் இருந்தார், அவர் எங்கே என்று கேட்டான் அம்மா கிட்ட. இங்கே யாருமே இல்லையப்பா. இல்லை இல்லை, அந்த நீண்ட அங்கி போட்டிருப்பாங்களே, இந்த சபையில் பிரசங்கம் பண்ணுவாங்க, நீண்ட அங்கி போட்டு அந்த மாதிரி ஒருத்தர் உங்ககிட்ட நின்னார், உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருந்தாரே. என்ன என்கிட்ட யார் பேசுனா? யாரும் பேசலையாப்பா, இங்கே இது வந்து ஆராதனை நேரமும் இல்லை, நான் மட்டும்தான் ஜெபம் பண்ணி கொண்டிருந்தேன். இல்லைம்மா, நீங்கள் என்ன பண்ணீங்கன்னு நான் திரும்பி பார்த்தபோது உங்கள் பக்கத்தில் வெள்ளை ட்ரெஸ் போட்டவராய் ஒரு அழகான ஒருவர் உங்கள்கிட்ட பேசி கொண்டு இருந்தார், உங்களையே பார்த்து கொண்டிருந்தார். அப்போ நீங்கள் அவருக்கு தெரியும் போல அவரோடு நீங்கள் பேசுகிறீங்கன்னு நான் நினைத்து கொண்டேன் என்பதாய். அப்போதான் அந்த தாய்க்கு தெரிந்தது, நான் ஜெபித்து கொண்டிருந்த போது இயேசு வந்து அங்கே நின்றிருக்கிறார், அவங்க ஜெபம் பண்ணுவதை கவனித்து கேட்டிருக்கிறார். அதை அவருடைய மகன் பார்க்கும்படி ஆண்டவர் செய்திருக்கிறார். பாருங்க, அவங்க சொன்னாங்க, அப்படியா மகனை நீ பார்த்தியா, அது இயேசு, நீ சர்ச்சுக்குள்ள வந்து பாரு, யாருமே கிடையாதுங்க அப்படின்னா இயேசு வந்து என் பக்கத்துல நின்று என் ஜெபத்தை கேட்டிருக்கிறார், இயேசுவைத்தான் நீ பார்த்திருக்கிறாய் என்று அவனுக்கே ஒரு பெரிய ஆச்சரியம். நான் அவரை நம்பாதவன், நான் இதுவரைக்கும் இயேசுவை நம்பி ஏற்றுக்கொள்ளாதவன், எனக்கு கூட தன்னை வெளிப்படுத்துவாரா என்று ஆச்சரியப்பட்ட அந்த மகன் இயேசுவின் மீது அன்பு கோர ஆரம்பித்தான். பிரியமானவர்களே, நீங்கள் எப்பொழுதெல்லாம் இந்த இடத்தில் வந்து முழங்கால் படியிடுகிறீர்களோ உங்க பக்கத்தில் வந்து இயேசு நிற்பார். நீங்கள் பேசுவதை கவனமாய் கேட்பார். நீங்கள் அதை அவரை எதிர்பார்த்தாலும் எதிர்பார்க்காவிட்டால் அவர் வந்து பக்கத்தில் நிற்பார். அந்த விசுவாசத்தோடு அவரோடு வந்து நீங்கள் பேசும்போது அவர் தன்னை உங்களுக்கு வெளிப்படுத்துவார். ஏனென்றால் இது தேவனுடைய ஆலயம், தேவனுடைய வீடு, அவருடைய வீடு, அவர் தன்னை வெளிப்படுத்துகிற ஒரு இடம். இந்த இடத்தில் இன்னொரு காரியத்தை ஆண்டவர் சொல்லுகிறார், என்னுடைய வீடு ஜெப வீடு, is house of prayer. இது ஜெபம் பண்ணுகிற ஒரு இடம். அதற்கு ஆண்டவர் நம்மை அழைத்து வருகிறார். இங்கு வந்து நீ ஜெபம் பண்ணு, இது என்னுடைய வீடு, இது ஜெப வீடு என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆகவே இது ஜெபம் பண்ணுவதற்காக தேவன் நமக்கு கட்டி கொடுத்திருக்கிற ஒரு அற்புதமான ஆலயம். நம்ம கூடி வரும் பொழுது ஞாயிற்றுக்கிழமையிலே ஆராதனை நேரங்களிலே பாட்டு பாடி அவரை துதித்து ஆராதிக்கிறோம். அதற்கு மட்டும்தான் வர வேண்டும் என்பது அல்ல. ஜெப வேளையாகிய 9ஆம் மணி வேளையிலே பேதுரும் யோவானும் ஜெபம் பண்ணுவதற்கு தேவாலயத்திற்கு போனார்கள். ரெண்டு பேரை நிறுத்தி, யோவானும் பேதுரும் எங்க போறீங்க? ஆலயத்துக்கு போகிறோம். என்ன ஆராதனை டைம் ஆயுது? இல்லை, ஆராதனை டைம் கிடையாது. அங்கே ஆராதனை நடத்துவாங்களா? நடத்த மாட்டாங்க. பிறகு எதுக்கு போறீங்க? ஜெபம் பண்ண போகிறோம். என்றைக்காவது நீங்கள் அப்படி ஆலயத்துக்கு வந்திருக்கிறீர்களா? உங்களுக்கு அழகான ஆலயத்தை தேவன் தந்திருக்கிறார். பல லட்சக்கணக்கான ரூபாய் செலவு பண்ணி அழகான ஆலயத்தை தேவன் உங்களுக்கு கட்டி கொடுத்திருக்கிறார். என்றைக்காவது நீங்கள் ஜெபம் பண்ணுவதற்கு, இயேசுவோடு பேசுவதற்கு ஆலயத்திற்கு போயிருக்கிறீர்களா? யோசித்து பாருங்கள். தேவனுடைய ஆலயத்திற்கு ஆராதனை நேரம், பாஸ்டர்ஸ் வந்து பிரசங்கம் பண்ணுகிற நேரம் மாத்திரம் அல்ல, மற்ற நேரமும் நீங்கள் இந்த இடத்தில் வந்து முழங்கால் படியிட்டு ஜெபிக்க வேண்டும் என்று பரலோகம் எதிர்பார்க்கிறது. ஏனென்றால் இது ஒரு ஜெப வீடு. அதனால இங்க இரவும் பகலும் ஜெபம் இருக்க வேண்டியது அவசியம்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.